பசுக்கூட்டத்துக்குள் புகும் புலியைப் போன்று அரக்க வீரர்களிடையே பாய்ந்த மாருதி அவர்களை நாற்புறமும் சாடினார். கைகளாலும் கால்களாலும் வாலினாலும் அடிக்கப்பட்டு அவர்களில் பலர் இரத்தம் கக்கிக் கொண்டு உயிரை விட்டனர். மாருதியின் கவனத்தை தன்மீது திருப்புவதற்காக இந்திரஜித் அவர் மீது மீண்டும் பாணங்களை சரமாரியாகத் தொடுத்தான். அவை அவருடைய உடலில் முன்னர் பாணங்கள் தைத்த இடத்திலேயே மீண்டும் தைத்து உதிரத்தை பெருக்கச் செய்தன. அங்கிருந்த அழகிய மண்டபம் ஒன்றின் தூணை ஒரு கையால் பிடித்து அசைத்து இழுத்தார். தூண் கையுடன் வந்துவிட்டது. மண்டபம் பெருத்த சப்தத்தோடு தரையில் சாய்ந்தது. அதனடியில் சிக்குண்ட அநேக அரக்க வீரர்கள் உயிர் துறந்தனர். மாருதி அந்த தூணை சுழற்றியபடி இந்திரஜித்தின் சாரதியை அடித்தார். அவனும் குதிரைகளும் இமைப்பொழுதில் அழிந்தனர். இந்திரஜித் வானிலே எழுந்த மேக கூட்டங்களுக்கிடையே பாய்ந்து அங்கிருந்த ஆஞ்சநேயர் மீது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். பேரிடி போன்று அந்த அஸ்திரம் மாருதியை தாக்கவே அவர் தடுமாறி தரையில் விழுந்தார். அவருடைய கைகள் செயலற்று விட்டதை போன்ற உணர்ச்சியை அடைந்தார். திடுக்கிட்டு யோசித்த போது தாம் பிரம்மாஸ்திரத்தால் கட்டப்பட்டிருப்பதை அறிந்தார். மனத்திலே பிரம்மனை நினைத்து நமஸ்கரித்து அவரை துதித்தார். பிரம்மாஸ்திரத்தால் அவருக்கு மரணமில்லை என்றாலும் ஒரு முகூர்த்த காலம் அவர் அதற்குள் கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்றும் முன்னர் பிரம்மன் அவருக்கு சொல்லியிருந்தது நினைவுக்கு வந்தது. ஸ்ரீராமனை